Welcome to Tamil Softtech YouTube channel நண்பா. நண்பா, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா pan card ஸ்டேட்டஸை நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நண்பா, ஃபர்ஸ்ட் நீங்கள் நான் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நண்பா, pan card status வந்து செக் பண்ணுறது மொத்தம் ரெண்டு வெப்சைட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா யூடிஐஐடிஎஸ்எல் டாட் காம் இந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய அப்ளிகேஷன் ஆர் கூப்பன் நம்பர் கொடுத்து நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ சப்போஸ் நீங்கள் இந்த டின் டாட் இன் என்எஸ்டிஎல் வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்களா, ஸோ உங்களுடைய பதினஞ்சு டிஜிட் அக்னாலஜ்மெண்ட் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம் நண்பா. ஸோ ஃபஸ்ட் நீங்கள் எந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் பேன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தீங்களா, ஸோ எப்படி ஸ்டேட்டஸை ஸ்டேட்டஸை செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நண்பா, நீங்கள் இந்த வெப்சைட்டில் அப்ளிகேஷன் கூப்பன் நம்பர்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் உங்களுடைய கூப்பன் நம்பர் என்னவோ அப்ளை பண்ணதுக்கான என்ன கூப்பன் நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நான் இந்த கூப்பன் நம்பர் கொடுத்துருக்கேன். அடுத்து கேப்சா டைப் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிறத அப்படியே இங்கே டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து சப்மிட் கொடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் அப்ளிகேஷன் is இன்கம்ப்ளீட்டுன்னு இருக்குது. அதாவது டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண சொல்லி கேட்குது. ஸோ நண்பா, நீங்கள் இது மட்டும் இல்லாமல் பேங்க் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிங்களா நைன் டிஜிட் கூப்பன் நம்பர் கொடுப்பாங்க. ஸோ அதையும் இது மூலமாக நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். ஸோ அதை எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ரிஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சம் டைம் ஆகுது. ஸோ நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணி முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா நைன் டிஜிட் இருக்கும். இந்த நைன் டிஜிட் அக்னாலஜ்மெண்ட் நம்பரை இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு கேப்சாவை என்ட்ரு பண்ணிக்கோங்க. Six four five one four six submit button click பண்ணிக்கோங்க. ஸோ நண்பா, பார்த்தீங்கன்னா நமக்கு application name and status display ஆகுது. Your application is processed successfully அப்படின்னு வந்துச்சு. அதாவது உங்கள் பேன் நம்பரும் ஜென்ரேட் ஆயிடுச்சு.
ஸோ இந்த பேன் கார்டு இவருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பேன் கார்டு இன்னும் ஒரு டென் டேஸ் ஆர் ஃபிஃப்டீன் டேஸில் டிஸ்பேட்ச் பண்ணிடுவாங்க. ஸோ நண்பா, நீங்கள் இது மூலமாக அந்த nine digit acknowledgement number number மூலமாக நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ இது நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த கூப்பன் நம்பர்னாவே ஏ டபுள் ஜீரோ இப்படி தான் ஆரம்பிக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த நைன் டிஜிட் அக்னாலஜ்மெண்ட் நம்பரையும் இது மூலமாக செக் பண்ணிக்க முடியும். ஸோ அடுத்து இன்னொரு வெப்சைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்எஸ்டிஎல். ஸோ இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்களா, ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களுடைய பேன் செலக்ட் பண்ணிக்கோங்க. பேன் நியூ சேஞ்ச் ரிக்வஸ்ட் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய அக்னாலஜ்மெண்ட் நம்பர், அது பதினஞ்சு டிஜிட் நியூமரிக்கல் நம்பர் இருக்கும். அதை நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு இங்கே கேப்சா கொடுத்துருக்காங்க. இந்த கேப்சாவை என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்களா உங்களுடைய ஸ்டேட்டஸ் டிஸ்பிளே ஆகும். ஸோ அந்த ரெண்டு வெப்சைட்டோட லிங்க்கையும் நான் கீழே கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அது மூலமாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நண்பா, மறக்காமல் நம்ம தமிழ் சாப்ட்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஏன்னா அது மூலமாக நான் புது புது வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபை ஆகிட்ருக்கும். ஸோ thanks for வாட்சிங் நண்பா. Thank you.